வாங்க மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுமாதிரி மஞ்சள் பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், மூணு பூண்டு பல்லு நசுக்கி வச்சுருக்கோம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இதுமாதிரி நல்லா பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த வெங்காயம், மூணு பல்லு பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. இதுமாதிரி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த காயை போட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சள் பூசணிக்காய் போய் நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா தித்திப்பாக இருக்கும் மஞ்சள் பூசணிக்காய், அதனால் நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதக்குங்க. இதுமாரி நல்லா வதங்கி தட்டு போட்டு மூடி வைங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்குதுன்னா உடனே வெந்துடும். எங்களுக்கு வேகலை, ரெண்டு நாள் ஆயிடுச்சு காய் வாங்கி, அதனால் வேகலை. அதனால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு திருப்பும் வேக வைக்கிறோங்க. வேக வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், மூடி போட்டு எடுத்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு காய். இதை நீங்கள் வாரத்தை ரெண்டு நாள் சாப்பிடுங்க. ஃபைபர் ரிச் கண்டென்ட் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.
ட்ரை.
Thank you.